அனைவருக்கும் வணக்கம். கானா பாலா இப்போ இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை கேவலப்படுத்திட்டாரு, அசிங்கப்படுத்திட்டாரு, அர்ச்சனா மூஞ்சிலே காரி துப்பிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் வசந்தன் சார் சொல்லியிருப்பார் இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து வந்து அப்ளை பண்ண மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நல்ல முன் உதாரணமாக வந்து இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நடவடிக்கைகள் இவங்க இதெல்லாம் வந்து சரியில்லை, டைட்டில் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து கரெக்டான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து அடுக்கியிருப்பார் இல்லையா ஜேம்ஸ் சார். அதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு படி மேலே போய் இந்த மாதிரி அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலுக்கு வந்து எந்த தகுதியும் இல்லை, டைட்டிலுக்கு வந்து அந்த அவங்க ஒரு எஃபர்ட் கூட போடல, அவங்க சும்மாவே அழுது அழுது ஒரு நாடகம் தான் போட்டாங்களே ஒழிஞ்சு அந்த ஒரு எஃபர்ட் இருக்கு இல்லையா, டைட்டிலுக்கு உண்டான ஒரு எஃபர்ட் அது வந்து பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சொன்னார். அதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு வந்து சண்டை போட்டாங்க, சண்டை போட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க, அதை வச்சு நாலு வாரம் ஓட்டிட்டாங்க. மற்றபடி அவங்க இந்த வீட்டில் வந்து என்ன அந்த டைட்டிலுக்காக வந்து எஃபெக்ட் போட்டாங்க சொல்லுங்க, ஒன்றுமே கிடையாது. கேட்டால் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா என்னை வந்து வேலை சொல்கிறாங்க வேலை சொல்கிறாங்க சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் வாரத்தில் அழுதாங்களே அர்ச்சனா, அதை வந்து கரெக்டாக பாயிண்ட் போட்டார். ஃபர்ஸ்ட் வாரத்தில் வந்து இவங்க வேலை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி அர்ச்சனா அழுதுதெல்லாம் அதெல்லாம் வந்து நாடகம். சண்டை போட்டதுக்கு அப்புறம் அந்த புள்ளிங்க எங்க அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அழுகு கிடையாது. வேலை எங்கள் வீட்டில் நான் எந்த வேலையுமே செய்ய செய்யறது கிடையாது, இங்கே வந்து என்னை வேலை சொல்லி என்னை வந்து இவங்க டார்ச்சர் பண்ணி என்னை வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அழுதாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த முதல் வாரத்திலே பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து வயித்தை பிடிச்சிட்டு வந்து அழுதுருப்பாங்க. நான் எதை சொல்கிறேன்னு தெரியும், இந்த மாதிரி எனக்கு வந்து வயித்தை பிடிச்சிட்டு அழுதுரு, அதெல்லாம் நான் ஆக்டிங் போட்டாங்களே அழுது, அதை கூட சொல்கிறாரு. பிக் பாஸ் வந்து டீம் என்ன பண்ணுவாங்களா, ஃபர்ஸ்ட் இவங்க மண்டையில் வந்து கரெக்டாக இருக்காங்களா, மூளை கரெக்டாக வேலை செய்யுதா, அதே மாதிரி உடம்பு கரெக்டாக வேலை செய்யுன்னு சொல்லி எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. அப்படி இருக்கும்போது நீ ஃபர்ஸ்ட் வாரத்தில் வந்து எதுக்கு அழுத சொல்லு, நீ போட்டது பூரா ட்ராமா தான், நீ எஃபெக்டே போடலை, உனக்கு வந்து டைட்டிலுக்கு தகுதியே கிடையாது, நீ ஒரு நல்ல ஒரு முன் உதாரணம் ஆளே கிடையாதுங்கிற மாதிரி ஜேம்ஸ் சார் சொன்ன மாதிரி ஜேம்ஸ் சார் இன்னும் வேற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதை வந்து இவர் வந்து ராவா போட்டு உடைக்கிறாரு. நம்மளும் அதுதான் சொல்கிறோம், டாப் ஃபைவ் வர்றதுக்கு அர்ச்சனாவுக்கு வந்து ஒரு துளி கூட தகுதி இல்லை, டாப் டென்னில் வர்றது கூட தகுதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா வேறு எதுவுமே பண்ணல, எந்த எஃபெக்ட்டுமே போடலைங்க, ஒன்லி அழுதுச்சு ட்ராமா பண்ணுச்சு. அதான் நம்ம சொல்கிறோம், ஏதாவது ஒன்றுன்னு வச்சுக்கோங்களேன் அழுக ஆரம்பிச்சிடும், என்னைய வேலை சொல்கிறாங்க, உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி அவங்க பிஆர் டீம்லாம் ஐயோ அர்ச்சனா வந்து அழுகுது, அர்ச்சனா அந்த வீட்டில் தனிமையாக இருக்குதே அப்படின்னு சொல்லி அதை தான் கரெக்டாக பாயிண்ட் பண்ணி சொல்கிறாரு. அழுத தவிர எதையுமே வந்து அர்ச்சனா பண்ண கிடையாது, அர்ச்சனா எந்த எஃபர்ட்டுமே போட கிடையாது, அர்ச்சனா டைட்டில் வந்து கொடுத்துருக்க கூடாது, கொடுத்தது ஒரு கேவலம், ஒரு அசிங்கம், ஒரு அவமானம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து டைட்டிலுக்கு வச்சு செய் செய் செஞ்சு விட்டாருங்க. வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி.